அவனுக்கு என்னால் முடிந்த நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்று இயர்லிங் மார்னிங் ஏழு மணிக்கு என் வீட்டை தட்டினார் ஓடி வந்து. அவ்வளவு அழகான உள்ளத்துக்கு சொந்தக்காரர், அவ்வளவு அழகான உள்ளத்துக்கு சொந்தக்காரர். இது வந்து காசு கொடுத்தா மகிழ்ச்சி கிடைக்காது. எங்க தெரியுங்களா? ஒருவர் கூட நிற்கும் போதோ எங்க இருக்கான் என்னை எல்லாம் பார்த்துக்குவாங்கிற நம்பிக்கை இருக்கு இல்லையா, அது அன்பின் நம்பிக்கை. அந்த எனர்ஜி தான் இந்த விழாவில் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்ப நீங்க வாங்கி கொடுக்கிற மனை என்பது மண் அல்ல, அது மகிழ்ச்சி, ஒரு குடும்பம், ஒரு வேர், ஒரு நம்பிக்கை, ஒரு கனவு. கட்டுகிற வீடு என்பது செங்கல்லும் சிமெண்டும் சுண்ணாம்பும் மரங்களும் வண்ணங்களும் ஆனது இல்லை. அது எண்ணங்களாலும் கனவுகளாலும் மகிழ்ச்சியாலும் நிரப்பப்படுகிற உலகம். அந்த உலகத்தை முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக நீங்கள் படைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இவ்வளவு பெரிய உலகத்தில் எனக்கென்று ஒரு கூடு இல்லையா என்று ஏங்குகிற பறவைகளுக்கு மத்தியில், ஒரு எறும்புக்கும் கூடு இருக்கிற இந்த உலகத்தில், ஒவ்வொரு மனிதனுக்கும் படுத்து தூங்க பயமில்லாமல் படுத்து தூங்க ஒரு அடி மடி கிடைக்க, ஒரு தாய்மடி கிடைப்பது போல நீங்கள் கொடுக்கிற ஒவ்வொரு அடி மனையும் இந்த உலகத்தின் நம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்.